இந்து சமய கலாசார அலுவல்கள் திணைக்களத்தின் ஆலோசனை வழிகாட்டலுக்கு அமைவாக சிவனடியார்கள் திருக்கூட்டத்தின் ஏற்பாட்டில் மகா நரசிங்க வைரவர் சுவாமி அறநெறி பாடசாலை, மகா நரசிங்க வைரவர் ஆலயம், நடராஜர் சைவ சித்தாந்த பயிற்சி மையம் மற்றும் உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் ஆகிய அமைப்புகள் இணைந்து நடாத்திய திருவள்ளுவர் குருபூசை விழாவும் சமய வினாவிடை போட்டியும் சிவசின்னங்கள் அணிவிக்கும் நிகழ்வும் இன்று ஞாயிற்றுக்கிழமை பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டக்களப்பு மகா நரசிங்க வைரவர் அறநெறி பாடசாலை மண்டபத்தில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு ஸ்ரீ மகா நரசிங்க வைரவர் சுவாமி ஆலய தலைவர் துரைராசா சோதீஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட இந்து கலாசார உத்தியோகத்தர் எஸ் குணநாயகம், மட்டக்களப்பு மாவட்ட இந்து கலாசார அபிவிருத்தி உத்தியோகத்தர்களான திருமதி க கயல்விழி, திருமதி து சர்மிளா, பாரதிபுரம் கிராம சேவை உத்தியோகத்தர் திருமதி த தர்சினி மற்றும் பாரதிபுரம் அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி வ புஷ்பராணி ஆகியோர் சிறப்பு அதிதிகளாகவும், யுனைடெட் புத்தகசாலை உரிமையாளர் ப செல்வராசா, முன்னாள் இந்து மன்ற தலைவி திருமதி த சக்திராணி மற்றும் இந்து மகளிர் மன்ற ஆலோசகர் திருமதி தே ராமாசி ஆகியோர் விசேட அதிதிகளாகவும், அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் தாய்த்தமிழ் உறவுகள் ஆகியோர் அழைப்பு அதிதிகளாகவும் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது சிவதொண்டர்களால் குருபூசை நிகழ்த்தப்பட்டது. குருபூசை நிறைவுற்றதைத் தொடர்ந்து வரவேற்பு நடனம், தலைமையுரை, கலை நிகழ்வுகள் மற்றும் பேச்சு போன்ற நிகழ்வுகள் அரங்கேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் தொழிலதிபர் சிவபாத சுந்தரம் அண்ணாச்சி, அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சிவதொண்டர் சபையினுடைய தலைவர் திரு கானா கமல்ராஜ்.
திருவள்ளுவருடைய குருபூசை நாங்கள் எதிர்வரும் வாரம் எங்களுடைய முன்னூறாவது நிகழ்வினை கரளினாறு மண்ணில் மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றோம். அன்றைய தினத்தில் தான் நாங்கள் இந்த திருவள்ளுவருடைய உருவ படத்தினை நாங்கள் வெளியிடுவதாக இருந்தது. ஏனென்றால் தற்காலத்தில் திருவள்ளுவர் யார் என்பது மறந்து பலர் அவரை உரிமை கொண்டாடுகின்றார்கள். அவர் எங்களுக்குரியவர், எங்களுடைய சமயத்துக்குரியவர், எங்களுடைய தமிழை போதித்தவர். அவரை எங்களுடைய அடையாளத்துடன் நாங்கள் கொண்டு செல்லும் நோக்கத்திற்காக கடந்த வருடம் இந்தியாவிலிருந்து இந்த திருவள்ளுவர் உருவப்படம் வரையப்பட்டு உலகத்தில் உள்ள அனைத்து இந்து சமயம் மற்றும் அறநெறிகள் மற்றும் பாடசாலைகளுக்கு அனுப்பப்பட்டு நாங்கள் இலங்கையில் முதன் முதலாக கடந்த வருடம் இதை யாழ்ப்பாணத்தில் வெளியிட்டிருந்தோம் பல அமைப்புகளுடன் இணைந்து. மட்டக்களப்பில் நாங்கள் எதிர்வரும் எங்களுடைய முன்னூறாவது நிகழ்வில் அன்று வெளியிடுவதாக இருந்தது. அன்றைய நாள் தான் வெளியிடுகின்றோம்.
எக்காலமும் போற்றும் திருக்குறளை எழுதிய தெய்வ புலவர் திருவள்ளுவர் ஆவார். இவர் கிறிஸ்துவுக்கு முன் முப்பத்தொராம் நூற்றாண்டில் பிறந்தார். சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் வாழ்ந்து வந்தார். இவர் இவரின் பெற்றோர் ஆதிபகவன் ஆவர். இதனாலேயே முதற் குறளில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என தனது தாய் தந்தையை பற்றி சிறப்பித்து கூறியிருக்கின்றார் என கூறப்படுகிறது.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்கே உலகு. கற்றதனால் ஆயபயன் கொள் வாலறிவான் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார்க்கு நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டு இடும்பை இல. இருள்சேர் இருவினை சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்துவித்தான் பொய்தில் ஒழுக்க நெறி நின்றான் நீடு நீடு வாழ்வார். தனக்குமை இல்லாதான் தாள்சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார் கல்லார் பிறவாழி நீத்தல் அரிது. கோளில் கோளில் பொறியில் குணமிலாவே என்குணத்தான் தாளை வணங்காத் தலை.
எமது பண்பாடு, கலாசாரம், அத்தோடு நாங்கள் கொண்டாடும் குருபூசை, அதாவது நாயன்மார்களுடைய வரலாற்றின் வாயிலாக நாங்கள் எங்கள் வாழ்க்கைக்கு எதனை பெற்றுக்கொள்கிறோம் என்பதற்காகவே இந்நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. அந்த வகையில் நாங்கள் திருவள்ளுவரை எடுத்துக்கொண்டால் உலக பொதுமறை என்று அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நூலாக திருக்குறள் காணப்படுகின்றது. இதில் கூறப்படும் ஒரு விடயத்தை நாங்கள் பின்பற்றினாலே போதும், எங்கள் வாழ்க்கையில் நல்ல விடயங்கள் ஏற்படும். உதாரணமாக திருக்குறளில் இல்லாத விடயங்களே இல்லை, அனைவருக்குமே தெரியும்.
மகாவிஷ்ணுவின் நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம் ஆகும். இதில் விஷ்ணு சிங்கத்தின் தலையையும் மனித உடலையும் கூர்மையான நகங்களோடு நரசிம்மராக அவதாரம் எடுத்தார். தனது பரமபக்தனான பிரகலாதனை காத்து இரணியன் என்ற கொடிய அரக்கனை அழிப்பதற்காக எடுத்த அவதாரமே நரசிம்ம அவதாரமாகும். இரணியன் என்ற கொடிய அரக்கன் தன்னை வலியவனாக்கிக் கொள்ள பிரம்மாவை நோக்கி தவம் செய்து வரம் பெற்றான். தனக்கு மனிதர்களா மனிதர்களாலோ மிருகங்களாலோ இரவிலோ பகலிலோ வீட்டுக்குள்ளேயோ வெளியேயோ எந்தவித ஆயுதங்களாலும் மரணம் நிகழக்கூடாது என்று வரம் கேட்க அவ்வாறே பிரம்மாவும் அளித்தார். சாகாவரம் பெற்றுவிட்டோம் என்ற ஆணவத்தால் அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். தான் தான் கடவுள் என்றும் தன்னைத்தான் வணங்க வேண்டும் என்றும் இறைவனின் பெயரை உச்சரிக்க கூடாது என்றும் இரணியாய நமக என்று தன்னைத்தான் வணங்க வேண்டும் என்றும் அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். நாரதர் கர்ப்பவதியாக இருந்த இரணியனின் மனைவிக்கு திருமாலின் மகிமைகளை கதையாக கூறி வந்தார். இதனால் சிசுவாக இருந்த போதே பிரகலாதன் ஹரிநாமங்களை கேட்டு விஷ்ணுவின் பரமபக்தனாக உருவானான்.
அண்டத்தை படைத்து காத்து நிற்கும் இறைவன் நம்முள்ளும் நம் உடலும் உள்ளான் என்பதனை உணர்த்த நாம் தரிப்பதே சிவ சின்னங்களாகும். நம்மேனியில் துலங்கும் திருநீறு மற்றும் உத்திராக்கம் என்பன புற சின்னங்கள் என்றும் சிவநாமம் திருவைந்தெழுத்து அகச் சின்னமாகவும் கருதப்படுகின்றது. விலங்கிலேயே கோமாதா என கூறப்படுகின்ற அந்நீருக்கு நிகராக துதிக்கப்படுவதுமான பசுவினுடைய சாணத்தை சுட்டெரிப்பதனால் தோன்றுவதே திருநீறு ஆகும். இத்திருநீற்றை தரிப்பதனால் நிறைய பயன்கள் உண்டு. நீரில்லா நெற்றி பால் என்பர் ஆன்றோர். அத்தகைய சக்தி வாய்ந்த திருநீற்றை வடதிசை அல்லது கீழ்த்திசையில் நின்று வலது கையில் ஆட்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் என்பவற்றை கொண்டு திருநீற்றை தரித்தல் வேண்டும்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தையும் கடவுளையும் அடிப்படையாகக் கொண்டுள்ளது. கற்றதனால் ஆன பயன் என்கொல் வாழறிவர் நற்றாள் தொழார் எனின். இறைவனின் திருவடிகளைத் தொழாமல் இருப்பவரின் அவர் பெற்ற கல்வியின் பயன் என்ன? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இறைவனை அன்போடு துதிப்போருக்கு இந்த இன்ப உலகில் நிலைத்து வாழ்வர்.
அதை இந்து மகளிர் மன்றம் என்று மாற்றி எங்களுக்கு ஒரு அம்மாள் சிலையையும் அந்த கோயில்ல பிரதிஷ்டை செய்து போனவராம். அதுக்கு பிறகு நூறு வருட அந்த நேரங்களில் நாங்கள் சைவ சேவை, இந்து சேவையைத்தான் சேவையாக செய்து கொண்டு வந்த நாங்கள் கோயில்களுக்கு போய் கொடியேற்றத்துக்கு முதல் நாள் பாத்திரம் மினுக்கி கொடுக்கிறது, அப்படியான சேவையைத்தான் செய்து கொண்டு இருந்த நாங்கள். அதன் பிறகு இப்ப சமூக சேவையையும் எங்களுடன் சேர்த்து கொண்டு உங்களை போல் உதவி கேட்பவர்களுக்கு எங்களாலான உதவியை செய்து கொண்டும் இருக்கிறோம்.
வள்ளுவர் பெருமா பெருமானாருடைய அந்த வாழ்க்கை சரிதம், அவர் இயற்றிய அந்த திருக்குறள் எங்களுடைய வாழ்க்கைக்கு எவ்வாறு முக்கியம் அளித்திருக்கின்றது. எத்தனையோ வருடங்களுக்கு முதல் அந்த இரண்டு வரிகளிலே சொல்லப்பட்ட அந்த திருக்குறள் எந்த காலம் கடந்தாலும் எவரும் அதை விமர்சிக்க முடியாது, அதை விரல் நீட்டி கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு அவர் படைத்து சென்றிருக்கின்றார்.
ஆகர முதல எழுத்தெல்லாம் கற்றதனாலாய பயனின் கொள்வாதறிவன் நற்றாள் தோழாரெனின். மலைமிசையேகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இளநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல அகர முதல.
எல்லோரும் இன்புற்றிருக்கவே வேண்டுகிறார். எல்லோரும் இன்புற்றிருக்கவே வாழ் வாண்டுகிறார். அறக்கருத்துக்களை, நீதி கருத்துக்களை, எங்களுக்கு கல்வி கருத்துக்களை எல்லாத்தையும் எங்களுக்கு தந்து என்னத்துக்கு வாழ்வாங்கு வாழ்ந்து இன்புற்றிருக்க வேண்டும் என்று சொல்றார். அப்ப இன்புற்றிருக்கிற என்றால் இங்கே கலாச்சார உத்தியோகத்தர் சொன்னார், கற்க கசடற நிற்க தக. சரி, அப்ப கற்றவர்கள் உயர்ந்தவர்கள், கற்றவர்கள்.
பாவலர்கள் பலர் இருந்தாலும் திருவள்ளுவருக்கு என தனியிடம் உண்டு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாரதியாராலும், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாரதிதாசனாலும் போற்றப்பட்ட மாபெரும் தமிழ் புலவர் திருவள்ளுவர் ஆவார். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவர் கிமு முப்பத்தோராம் நூற்றாண்டில் பிறந்தார் என கருதப்படுகின்றது.
திரு இவரின் பெற்றோர் ஆதி பகவான் ஆவார். இதனால் தான் முதல் குறளிலே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என தனது பெற்றோரை சிறப்பித்திருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. சென்னை நகரிலுள்ள மயிலாப்பூரில் வாழ்ந்து வந்தார் என்று கூறப்படுகின்றது. திருவள்ளுவரின் மனைவியின் பெயர் வாசுகியாகும். இவர் இலக்கியங்களின் சிறந்த கணவன் மனைவிக்கு இலக்கணமாக வள்ளுவன் வாசுகி என்று விளங்குவது இவர்களின் சிறப்பே ஆகும்.